திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் 999. பத்தராய் பணிவார் சருக்கம் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணம். சிவயோகத்தில் சரியையில் யோகம், கிரியையில் யோகம், யோகத்தில் யோகம் என்று பார்த்து ஞானத்தில் யோகம் என்பதனை சிந்திக்க இருக்கின்றோம். ஞானத்தில் யோகம் என்பது முக்தி பஞ்சாட்சரத்தை உச்சரிப்பது என்று சைவ சித்தாந்த வித்யாகுரு பொ. முத்தையா பிள்ளை அவர்கள் எழுதுவார்கள். நாம் இதற்கு முன்பு பார்த்தோம், அந்த யோகத்தில் யோகம் என்பதன் இறுதியிலே பிரம்மரந்திரத்தில் உள்ள 1008 இதழ் தாமரை மலர் மேலே ஆனந்த கூத்தாடும் நடராஜ சிவஜோதியை குருநாதர் தியான சமாதி மூலம் காட்டியருளுவார் என்று பார்த்தோம். அந்த நடன ஜோதி காட்சிப்பட்ட இடத்தும் ஏகதேசப்பட்டு வந்த பயிற்சி வயத்தினால் அறிவு முன்னர் தான் நோக்கிய பாசத்தையே நோக்கி நிற்கும். எனவே அந்த நோக்கமாகிய வாசனா அதனை நீக்குவதற்கு உரிய பஞ்சாட்சர யோகம் கூறப்படுகின்றது இந்த ஞான யோகத்தில். அறிவை புற விஷயங்களில் செல்லாமல் அடக்கி அகத்தே ஒரு அடையாளத்தில் நிறுத்தி நிஷ்டை கூடும் முறையை ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதும் முறையில் கண்டு சிந்திக்க சிந்திக்க சிவ தரிசனத்தை விளக்கி ஏகதேச அறிவை பற்றற துடைத்து பூரண நிலையில் கொண்டு செல்லும். எனவே வாசனா மல நீக்கத்திற்கு பஞ்சாட்சர யோகம் சிறந்த சாதனமாகும் என்று சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே பதி, பசு, பாசம் என்ற முப்பொருளும் நிற்கின்ற முறைமை கூறப்படுகின்றது. ஷிகாரம், வகாரம், யகாரம், நகாரம், மகாரம் என்று சூக்ஷ்ம பஞ்சாட்சரம். இதிலே ஷிகாரம் சிவம், வகாரம் அருள் சக்தி, யகாரம் உயிர். உயிருக்கு மலபரிபாகம் வருவதற்காக மலத்தோடு சேர்ந்திடும் திரோதான சக்தி நகாரம். அந்த திரோதானம் பொருந்தி நடத்தும் இருள் போல இருக்கின்ற கரிய ஆணவ மலம் அது மகாரம். எனவே இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே பதியின் கூறாகிய சிவமும் அருளும் திரோதான சக்தியும் ஷிகார வகார நகாரங்களிலே நிற்கும். பசுவாகிய ஆன்மா யகாரத்திலே நிற்கும். பாசமாகிய மலம் மகாரத்திலே நிற்கும் என்று பதி பசு பாசம் என்ற முப்பொருளும் இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே நிற்கும் முறைமை இது. சம்பிரதாய வழியில் கர்ண பரம்பரை வழியில் சொல்வார்கள். பொருள், அருள், தெருள், மருள், இருள் என்று சொல்வார்கள். சிவம் என்பது பொருள், வ என்பது அருள், ய என்பது தெருள், ந என்பது மருள், ம என்பது இருள். ஸ்ரீ பஞ்சாட்சரம் 5 வகைப்படும். ஸ்தூல பஞ்சாட்சரம் நமசிவாய, சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் சிவய நம, காரண பஞ்சாட்சரம் சிவய சிவ, மகா காரண பஞ்சாட்சரம் சிவ, மகாமனு ஸ்ரீ.
இந்த வகையில் முதலிலே இருக்கின்ற ஸ்தூல பஞ்சாட்சரம் தவிர்த்து இருக்கின்ற நான்குமே முக்தி பஞ்சாட்சரம் ஆகும். நகாரத்தை முதலாக உடைய ஸ்தூல பஞ்சாட்சரத்தில் யகாரம் இறுதியாக இருக்கும். இது போதக ஆசிரியராலும் சாதக ஆசிரியராலும் உபதேசிக்கப்படுவது. இம்மை பயனும் மறுமை பயனும் தருவது. எல்லா வர்ணத்தாரும் அதீட்சிதராலும் ஆசிரயிக்கத்தக்கது இந்த ஸ்தூல பஞ்சாட்சரம். இதிலே முதலில் நிற்கின்ற நகார மகாரங்கள் பாசத்தையும், இடையில் நிற்கின்ற சிகார வகாரங்கள் பதியையும், கடைசியில் இருக்கின்ற யகாரம் பசுவையும் குறிக்கின்றது. இதனால் பாசமாகிய அசித்தையும் பசுவாகிய சித்தையும் இயக்குகின்றவன் பதி என்பது பெறப்படுகின்றது. இனி அடுத்து வருகின்ற சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் அது ஞானத்திற்கு உரிய வழி. சிகாரத்தை முதலாவதாக வைத்திருக்கின்ற இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதினால் மலபரிபாகம் படிப்படியாக நிகழும். முக்தியை ஆசைப்படுபவர்கள் உச்சரிக்க வேண்டியது சூக்ஷ்ம பஞ்சாட்சரம். சூக்ஷ்ம பஞ்சாட்சரத்தை ஜெபித்து வர ஆணவ மலம் பரிபாகம் எய்தி நீங்கும். நீங்கவே பரிபாகப்படுத்திய திரோதான சக்தி அருள் சக்தியாக மாறி ஆன்மாவில் பதியும். சத்கர்மங்களாலும் ஜங்கம பக்தியாலும் ஜீவன் முக்தர் தரிசனத்தாலும் அவர்கள் பிரசாதத்தாலும் மலபரிபாகம் சக்தி நிபாதம் எய்திய நிலை, அந்த நிலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் சிவபெருமானே குருவாக வந்து பஞ்சாட்சர உபதேசம் செய்தருளுவார். அவை காரண மகாகாரண மனு என்று வகைப்படும். காரண பஞ்சாட்சரம் அவை நகார மகாரங்கள் ஒழித்து யகாரம் நடுவாக நிற்க சிகார வகாரங்கள் என்ற சிவமும் அருளும் இரண்டு பக்கமும் நிற்கும். மகாகாரண பஞ்சாட்சரம் சிவ என்பது மேலே சொன்ன சிகார வகார யகாரங்களிலே யகாரமாகிய ஆன்மா மும்மலங்களிலிருந்தும் நீங்கி பறையின் வியாபகத்தில் தலைப்பட்டு சிவசக்தியோடு அனன்யமாய் வகார சிகாரங்களின் இடையே நின்று அப்பறையின் ஸ்வரூபமே எங்குமாய் காணப்பெற்று சிவமும் அருளுமாய் மட்டும் நிற்கும் நிலை இது. இதனை தமிழிலே வாசி என்று சொல்வார்கள். சம்ஸ்கிருதத்தில் வசி என நிற்கும் இது. மகாமனு என்பது சிகாரம். மேலே சொன்ன மகாகாரண பஞ்சாட்சரத்தில் உள்ள சிகார வகாரங்கள் இரண்டினுள்ள வகாரமாகிய சிவசக்தி அந்த அருளில் நிறைந்து நின்ற ஆன்மா அருளோடும் தன்னுள் லயப்படுத்திக் கொண்டு கரை கடந்த பேரானந்த பெரு வெள்ளத்தில் அழுத்தி ஏகஸ்வரூபமாய் நிற்கும். அப்பொழுது ஆன்மா நீ நான் என்று இரண்டும் அன்றி அறிவு ஸ்வரூபமாய் எங்கும் நிறைந்து நிற்பது இந்த மனு மகாமனுவின் மகா ரகசியம் ஆகும். பரிபூரண நிலையும் இதுவே ஆகும். சிவஞானிகளினால் அனுபவ வாயிலாக உணரப்படுவது இது. இந்த மகாமனுவுக்கு இறை எழுத்து எனவும் பெரு எழுத்து எனவும் பேசா எழுத்து எனவும் பிரம்ம பீஜம் எனவும் பெயர். இந்த முக்தி பஞ்சாட்சரத்தை பெருமான் குருவாக வந்து உபதேசிக்க சித்த சலனமற்று அறிவால் கணிக்க என்று உபதேசித்து அருள ஷிகாரமாகிய ஓரெழுத்து பஞ்சாட்சரம் அதனை கணித்து வர பரிசுத்த சிவஜோதிமயமாக விளங்குவாய் என்று குருநாதர் உபதேசித்து அந்த நிலைமையை காட்டுவார். உபாய ஞான நிஷ்டையில் தோன்றும் மயக்கங்களை ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் வகைகள் தகுந்தபடி நின்று தீர்க்கும். பஞ்சாட்சர யோகத்தினால் இந்த உயிர் ஆணவ மலத்தை நீங்கி திரோதானத்தை கடந்து தன்னை கண்டு ஞானத்தை தரிசித்து சிவத்தோடு கலத்தலாகிய ஞான நிலையை அடையும். பிந்து தத்துவமும் நாத தத்துவமும் பொருந்தியுள்ள துரிய வெளியிலே சித்தத்தை நிறுத்தி சிவமாக நின்று சிவமூல மந்திரமாய சமஷ்டி பிரணவத்தை தியானிப்பாய். துரியாதீதத்தில் உள்ள சிவத்தை அடைய முயல்வாய். அந்த நிலை உற்றார் பிறவார். எனவே பிறவியை நீக்குவாய், பேரின்பத்தை ஆக்குவாய் என கூறி தராசுக்கோலின் நாக்கைப் போல சமநிலை பொருந்த நிற்பதாகிய சகல கேவலமற்ற ஞான யோக நின்மல துரியத்திலே நிலைத்திருக்கச் செய்து ஆன்மாக்களுக்கு நன்மை பெருகுமாறு திருநடனம் செய்தருளுகின்ற பரஞ்சோதியின் தூக்கிய திருவடியின் கண்ணே அணியப்பெற்ற திருச்சிலம்பினது ஒலி கேட்கத்தக்க பக்குவ நிலையினை குருநாதர் இவ்வாறு பாலித்து அருளுவார். அதனையே சித்தத்தை சிவன் பாலே வைத்தார் புராணத்திலே வருகின்ற திருப்பாடலில் சிவத்து அடைந்த சித்தத்தார் தனி மன்றுள் ஆரண காரண கூத்தர் அடித்தொண்டின் வழியடைந்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்கி அருளி இருக்கின்றார். நினையாமல் நினைத்தல் சமஷ்டி பிரணவம். இதனை மகாபீஜம், மகாமனு, ஊமை எழுத்து, மௌன அக்ஷரம், பேசாத மந்திரம், மௌனக்குறி என்று கூறுவார்கள். அனைத்தும் தன்மயமாய் விளங்கும் மூல மந்திரம் இது. பிறவிக்கு வித்தாகிய இருவகை பற்றுக்களையும் வாசனையும் கூட முற்றிலுமாக நீக்க வல்லது. பிந்துவும் நாதமும் சேர்ந்து உண்டாகும் சமஷ்டி பிரணவத்தை பற்றி காமிக ஆகமம் கூறுகின்றது. அகர உகர மகர பிந்து நாதமாகிய மூல மனுவினை ஐந்து சக்தி வடிவமாக மனம், அகங்காரம், புத்தி, சித்தம், உள்ளம் என்ற இவற்றிலே பதித்து பூத உருவத்தை சிவரூபமாக இதயத்திலே தியானித்தல், இதயஸ்தானத்திலே தியானித்தல் வேண்டும். இதற்கு நிர்மல ஜாக்கிரதா அவஸ்தா, நின்மல சாக்கிரம் என்று பெயர். மேல் நோக்கி கண்டஸ்தானத்திலே தியானித்தல் நிர்மல ஸ்வப்னம், நாவின் அடியில் தியானித்தல் நின்மல சுஷுப்தி, ஆக்ஞையில் தியானித்தல் நின்மல துரியம், பிரமரந்திரத்தில் தியானித்தல் நின்மல துரியாதீதம். இத்தகைய தியான முறை கூறப்படுகின்றது. நின்மல துரியத்திலே சித்தமும் பிராணமும் அடங்கியதும் துரியாதீத நிலை கைகூடும். இந்த நிலை உடைமையை நினைக்காமல் உடையானை நினைப்பது ஆகும். கேவல சகலப்படாமல் தற்போத சேஷ்டை இல்லாமல் சிவத்தோடு ஏகனாகி நிற்கும் நிலை இது ஜாக்ராதீதம் என்று போற்றப்படும்.
அந்த சித்தமும் பிராணவாயுவும் ஒரு சேர நிலைக்க பாசம் நீங்கும், பிறவி அறும். ஜாக்கிரதத்தில் அதீதத்தை புரிந்தவர்கள் சர்வ சங்க நிவர்த்தி வந்தவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு இருவகை பற்றும் இல்லாமையால் அவர்களுக்கு பிறவியும் இல்லை, பிறவா நிலை எய்துவார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பாசம் நீங்கியவே திருவடிப்பேறு சித்திக்கும். சிவபெருமான் அவரை அவரது அருளாலே இருள் அரும்படி இடையறாது நோக்கும் பேறு எய்திய ஒருவர் பாசக்ஷயம் சிவபோகம் என்ற பேரின்பமாகிய இரு பெரும் பயன்களை எய்துவார்கள் சிவபெருமானது அருளினார். இது சிவயோகம், சிவத்தோடு ஆன்மா கூடுதல் என்று கூறப்படுகின்றது. சிவயோகத்தினை தொகுத்து கூற வேண்டும் என்றால் விஷயத்தின் உள்ளீடாய் உயிர், உயிரின் உள்ளீடாய் அருள், அருளின் உள்ளீடாய் இறைவனைக் கண்டு இறைவனை அன்றி யாவும் இல்லை என்று அவ்விறைவனாகவே சிவத்தோ ஏகனாகி நிற்றல் என்பது ஆகும். இங்கே கூறிய சிவயோகம் என்பது உருவம், அருவம், அருவுருவம் என்ற மூன்று திருமேனிகளுக்கும் மேலாக ஞாத்ரு ஞான ஞேயம் என்ற பகுப்பின்றி அத்துவிதமாய் இயைந்த அகண்டாக்கார நித்திய வியாபக சச்சிதானந்த பிழம்பாய் நிற்கும் சிவபெருமானை அறிவுத் தொழிலால் செய்யும் வழிபாடு ஆகும். முன்பு நாம் பார்த்த சிவயோகத்திலே வருகின்ற சமாதி தொழில் என்பது அது மனத்தொழில் மாத்திரையாய் தியானிக்கப்படும் பொருளோடு வேறின்றி நிற்றல். அதன் முடிவாக ஞானத்தில் யோகமாக சிவயோகம் என்று இப்பொழுது கூறப்படும் நிலை என்பது அறிவு தொழில் மாத்திரையான நிஷ்டை. சிவயோகம் என்ற பெயரால் விளங்கி சிவபெருமானோடு இரண்டல கலத்தலை கொடுப்பதால் இது ஞானம் என்பதே ஆகும். இதனை ஞானிகளை சிவயோகி என்று உலக வழக்கில் கூறுவார்கள். இதுவே சிவ தரிசனத்தின் பின் தசகாரியத்தில் சிவ தரிசனத்தின் பின் கூறப்படும் சிவயோகம். சிவ தரிசனம் செய்ததோடு அமையாமல் சிவத்தோடு இரண்டர கலப்பதற்கு இனிமேலும் செய்ய வேண்டியது அது சிவயோகம் சிவபோகம் என்று இரண்டாக விளக்கப்படுகின்றது. எனவே இப்பொழுது கூறப்படுகின்ற இந்த சிவயோகம் என்பது மனத்தின் தொழில் அன்று, அது அறிவின் தொழில் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சிவயோகத்தின் பின் நிகழ்வது சிவபோகம் என்ற பரமுக்தி. எனவே சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்கள் இந்த சிவயோகத்திலே வந்து சிவபோகத்தினை பெறுவார்கள் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டுகின்றார். அந்த சிவபோகத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.